உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது, ஒருவருக்கு ஒரு திசை நடக்கின்றது, நடக்கும் பொழுது கெடுபலன் நடக்க காரணம் என்ன, எதனால் நமக்கு நடக்கிறது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு ஒரு திசை நடக்கின்றது, திசை நடந்தால் ஏன் கெடுபலன் நடக்க காரணம் என்ன? இப்போ ஒருத்தருக்கு ஒரு சூரிய திசை நடக்கிறது. சூரியனுக்கு வேதகன் யாருன்னா சுக்கிரன். அப்போ ஒரு திசை நடக்கின்ற பொழுது அந்த வேதகன் என்ன கிரகம் வருதோ அந்த கிரகம் நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த திசையில் கெடுபலன் நடக்கும். இப்ப சூரியனுக்கு வேதகன் சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரன் பகவான்னா என்னென்ன காரகத்துவமோ அதை நாம கொஞ்சம் பார்த்து தான் இயக்க வேண்டும். சுக்கிரனா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடையை குறிக்கக்கூடியது. அப்போ நம்ம எப்போ துணி எடுக்க போகும் பொழுது அதுக்குண்டான எளிய பரிகாரம் செஞ்சுட்டு தான் நீங்கள் போகணும். ஒருத்தர் சூரிய திசை நடக்குதுன்னா அது துணி எடுக்க நீங்கள் போறீங்கன்னா அதுக்குண்டான லாஜிக்கான பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த துணி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கெடுபலும் நடக்காது. அதே சுக்கரன்னா மல்லிகைப்பூவை குறிக்கக்கூடியது. அப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்குதுன்னா நீங்கள் அடிக்கடி மல்லிகைப்பூ பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்கும். அதே மாதிரி சூரிய திசை நடக்குதுன்னா செண்டு வாசனை திரவியத்தை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து அதை நம்ம தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த லாஜிக்கான பரிகாரம் நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கோயிலுக்கு, ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குதுன்னா அதை வேதகன் என்ன கிரகம் வருதோ அதை நம்ம இயக்கக்கூடாது. இப்போ சுக்கிரன் நடக்குதுன்னா, ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்குதுன்னா சுக்கிரன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேதகனா வந்துடுறாரு. அப்போ அதிதேவதையான மகாலட்சுமி கோயில். ஒருத்தர் சூரிய திசை நடக்குது அப்படின்னா மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பிரச்சனை வரும். இல்லை கோயிலே உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ அது போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன வழிமுறையோ அதை செஞ்சதுக்கு எளிய பரிகாரம் செஞ்சுட்டு போனீங்கன்னா தான் அந்த பிரச்சனைகள் எதுவும் வராது.
இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதே மாதிரி சுக்கிரனுடைய பரிகார ஸ்தலம் கஞ்சனூர். அப்போ கஞ்சனூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அப்படித்தான். அப்போ ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குதுன்னா அதை பார்த்து அந்த நம்மளுடைய என்ன வேதகன் யார், என்ன கிரகம் வருதோ அதை நீங்க பார்த்துனா நீங்க இயக்க வேண்டும். அப்படி இயக்கினா தான் அந்த திசையில் நமக்கு கெடுபலனை குறைச்சிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் சனி திசை நடக்குது. இப்போ சனி திசைக்கு வேதகன் யாருன்னு கேட்டா செவ்வாய். அப்போ செவ்வாயை நீங்க காரகத்துவம் இயக்கும் பொழுது நிச்சயமா பிரச்சனை வரும். அப்போ செவ்வாய்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கராத்தா. இப்போ ஒருத்தருக்கு வந்து சனி திசை நடந்ததுன்னா அவர் கராத்தா கிளாஸ் போனார்னா பிரச்சனை வரும், நெகட்டிவ் நடக்கையாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சனி திசை நடக்குது அப்படின்னா செவ்வாழை பழை சாப்பிட்டாலும் பிரச்சனை வரும். அதே மாதிரி செவ்வாய்னா துவரம் பருப்பு. அப்போ துவரம் பருப்பு ஒரு சனி திசை நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி துவரம் பருப்பு பயன்படுத்திக்கிட்டே வந்தாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்படியெல்லாம் பார்த்து உங்க ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதில் வேதகன் என்ன கிரகம் வருதோ அந்த கிரகத்தை நம்ம பார்த்து தான் இயக்க வேண்டும். இப்போ அடிக்கடி என்ன பண்ணணும், துவரம் பருப்பை தானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்போ சனி திசைக்கு வேதகன் செவ்வாய், துவரம் பருப்பை தானம் பண்ணுறது, செவ்வாழைப்பழை தானம் பண்ணுறது. அப்போ அடுத்தவங்களுக்கு கிளாஸ் நீங்கள் இந்த சனி திசை நடத்துகிறவங்க நடக்கிறவங்களுக்கு கராத்தா கிளாஸ் போகலன்னா கூட அடுத்தவங்களை சேர்த்து விடுங்க, பீஸ் கட்டுங்க. அப்போ அந்த திசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போது ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குதுன்னா வேத என்ன கிரகம் வருதோ அதை நம்ம இயக்கக்கூடாது. கண்டிப்பாக இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் நடக்கும். நிறைய நீங்கள் பிரச்சனையை சந்திப்பீங்க. அந்த திசையில் உங்களுக்கு நற்பலனே நடக்காது, கெடுபலன் தான் நடக்கும். அப்போ வந்து நம்ம இந்த எளிய பரிகாரம் நம்ம செஞ்சுக்கணும். ஒரு திசை நடக்குதுன்னா அது வேதையன் என்ன கிரகம் வருதோ அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து அதுக்கு உண்டான எளிய பரிகாரம் செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு அந்த வேதகனுடைய கிரகத்துடைய பாதிப்பு நம்மளை தாக்காது. சரிங்களா? இப்படி உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன திசை நடக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த போல் எளிய பரிகாரம் செஞ்சுங்க. நிச்சயம் அந்த திசையில் நல்ல பலன் தான் நடக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.